கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரு மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்று தகப்பனாகிய தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை பார்த்து, நீ பலன் கொண்டு தைரியமாயிரு, பயப்படாத, கலங்காத, கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். அவர் தம்முடைய ஆலயத்தின் சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று தைரியப்படுத்துகிறார். ஏனென்றால் சாலமோன் இன்னும் வாலிபனும் இளைஞனுமாக இருக்கிறான். அவனுக்கு தாவீதை போல அனுபவம் கிடையாது. ஆனால் செய்ய வேண்டிய வேலையோ மகா பெரியது. அது செய்து பாதியில் விடுவதற்கு மனிதனுக்கு செய்ய வேண்டிய வேலை அல்ல, தேவனாகிய கர்த்தருக்கு கட்டும் அரண்மனை. ஆகவே நீ செய்ய வேண்டிய காரியங்களை தைரியமாய் செய் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேக காரியங்களை துவங்கி முடிவு தெரியாமல் முடிவு எப்பொழுது என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கலாம். நம்மால் முடிக்க முடியாத காரியங்களாய் இருக்கலாம். ஆனால் நம்மிலே அந்த நற்கிரியையை தொடங்கினவர் அதை முடிவு மட்டும் உங்களோடு கூட இருந்து அதை நடத்த போதுமானவராக இருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார், உங்களை மறக்கவும் மாட்டார். ஆகவே காரியத்தை செய்கிற நீங்கள் தைரியமாய் செய்யுங்கள். காலங்கள் வருடங்கள் முடிவுக்கு வரலாம். ஆனால் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய நினைத்த ஒரு காரியம் கூட தடைபடாது. அதனதின் காலங்களிலே அவர் நேர்த்தியாய் செம்மையாய் செய்து முடிப்பார். எல்லாவற்றிற்கும் நிச்சயமாகவே முடிவு உண்டு. இந்த தாவீது இந்த ஆலயத்தை தான் கட்ட வேண்டும் என்று தன் மனதிலே நினைத்து அதற்கான ஆயத்தங்களையும் செய்தார். இவருடைய மனதின் எண்ணத்தை அறிந்த தேவன் சொல்கிறார், நீ என் நாமத்திற்காக ஆலயத்தை கட்ட வேண்டாம், நீ யுத்தம் செய்திருக்கிறாய், ரத்தம் சிந்தியிருக்கிறாய். ஆகவே உன் குமாரனாகிய சாலமோனே என் ஆலயத்தை கட்டுவான். அவனை எனக்கு குமாரனாக தெரிந்து கொண்டேன், நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுது, ஆரம்பிக்கும் பொழுது அவர் முழுமையாக நம்மை அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆகவே நம்மை கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே காரியத்தின் முடிவு என்ன என்று எதிர்பார்க்கிற தேவஜனமே, உங்களோடு கூட தேவன் எப்படி இருந்தாரோ அதே போல உங்கள் பிள்ளைகளோடும் கூட இருந்து அவர் காரியத்தை நடப்பிப்பார் என்று நாம் 3 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை கைவிடாமலும் நம்மை நெகிழ விடாமலும் அவர் தம்முடைய பிதாக்களோடு இருந்தது போல நம்மோடும் இருந்து என்று சொல்லி வாசிக்கிறோம். உங்களோடு கூட தேவன் எப்படி இருந்தாரோ அதே போல உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாகவே இருந்து அவர் செயல்படுகிற தேவனாகவே இருக்கிறார். ஆகவே உங்கள் காரியத்தின் முடிவு என்ன என்று எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கலாம். அப்பொழுது அந்த காரியத்தை எப்படி தேவன் துவங்கினாரோ அதே போல அவரே முடிப்பார். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு மிகவும் நல்லது. ஆகவே ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை நாம் முடிவு பரியந்தம் தேவன் மேலே வைத்திருப்போம். காரியத்தை ஆரம்பித்த நீங்கள் நிச்சயமாகவே அதன் முடிவை காண்பீர்கள். அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் கண்களே காணும். ஆகவே கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த நல்ல முடிவை, நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த முடிவை கர்த்தருக்கு பிரியமானபடி நீங்கள் செய்யும் பொழுது அவர் நீங்கள் கூப்பிடும் பொழுது செவி கொடுத்து அவர் உங்களை கைவிடாதிருப்பார் என்று ஏசாயா 41:17 வாசிக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுங்கள், கர்த்தர் சகல கிரியைகளையும் என் வாழ்க்கையிலே செய்து முடிக்க மட்டும் அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்களை விட்டு விலகாத தேவன் உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் உங்கள் சந்ததியோடு கூட என்றென்றைக்கும் இருப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் செய்து உங்களை கைவிடாதிருப்பார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, அநேக காரியங்களை ஆரம்பித்து விட்டு முடிவு தெரியாமல் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களையும் செய்து முடித்து தீரு மட்டும் உம்முடைய பிள்ளைகளை கைவிடாத தேவன், விட்டு விலகாத தேவன், கூட இருக்கிற தேவன், நீர் மறந்து போகாதபடி உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருள்வீராக. காரியங்களின் ஒரு காரியங்களுக்கு முடிவுண்டு பண்ணுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.